ஓஎம்பியும் வேண்டாம், ஒப்படைக்கப்பட்ட பிள்ளைகள், ஒப்படைக்கப்பட்ட பிள்ளைகள்.
நாட்டில் தெரிவு செய்யப்படுகின்ற ஒவ்வொரு ஜனாதிபதியிடமும் காணாமல் ஆக்கப்பட்ட எம் உறவுக்கான நீதியை கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். இதுவரை எவ்வித தீர்வும் கிடைக்கவில்லை என mannar மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை தேடும் குடும்பங்களின் சங்க தலைவி மனுவல் உதயச்சந்திரா தெரிவித்துள்ளார். mannar மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை தேடும் குடும்பங்களின் சங்கம் இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை காலை 11 மணியளவில் mannar மாவட்ட செயலகத்துக்கு முன் போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது கருத்து தெரிவிக்கையில் mannar மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளை தேடும் குடும்பங்களின் சங்க தலைவி மனுவல் உதயச்சந்திரா இவ்வாறு தெரிவித்தார்.
ரோட்டில் நின்று 15 வருஷமா கத்தி கொண்டு நிற்கிறோம். ஆனால் ஒரு தரமே எங்களை திரும்பி பார்க்குற மாதிரி எங்களுக்கு தெரிய இல்லைன்னு சொன்னால் எங்களுக்கு நீதி கிடைக்கும்ன்றதுக்காக நாங்கள் போராடுறோம். ஆனால் நீதி கிடைக்கும்ன்றது எங்களுக்கு தெரியாமல் ஒவ்வொரு அம்மாக்களும் இன்றைக்கு இறந்து கொண்டு போயினோம். இறந்து கொண்டு போய்க்குள்ள ஒவ்வொரு சாட்சிகளும் மறைக்கப்பட்டு கொண்டு போகுது. அதைத்தான் இந்த அரசாங்கமும் விரும்புது. என்னன்னு சொன்னால் ஒவ்வொரு அம்மாக்களும் செத்து கொண்டு போய்க்கல ஒவ்வொரு சாட்சிகளும் அளிக்கப்படுது என்று சொல்லிக்கொண்டு இருக்குது. மற்றது ஓஎம்பிஏவியல் கொண்டு வந்து பூத்திருக்கணும். இதுக்குள்ள ஓஎம்பியை கொண்டு வந்து இரவோட இரவா எங்களுக்கு வேணாம் வேணாம்னு சொல்ல கொண்டு வந்து இதுக்குள்ள ஓஎம்பியை பூத்து போட்டு 2 லட்சம் நட்ட இடா கொடுக்கணும்னு சொன்னால், அப்போ 2 லட்சம் நட்ட இடா கொடுக்கணும்னு சொன்னால் எங்களோட பிள்ளைகளை பிடிச்சி எங்களோட பிள்ளைகளை எங்கேயோ வச்சிருக்கிறோம், இல்லாட்டி நாங்கள் கொண்டு போட்டோம்ட்டு அதை உறுதிப்படுத்துறதுக்காக அரசாங்கம் இந்த 2 லட்சத்தை கொடுத்து கொண்டிருக்குது. ஆனால் அரசாங்கம் ஒன்று நினைக்க வேணும் என்னன்னு சொன்னால் இந்த பிள்ளைகளை வச்சிருந்தா எங்கள்கிட்ட கொண்டு வந்து காட்ட வேணும், விட வேணும். ஆனால் ஓஎம்பியை கொண்டு வர என்ன சொன்னவியல் அதில் 4 பொறுமுறையை கொண்டு வந்தவியல் உண்மையை கண்டு பிடிப்போம்னு சொல்லிக்கிறதுக்கு இதுவரையிலையும் ஓஎம்பி முன்னுக்கு வர இல்லை. நட்ட வீட்டுக்கு மட்டும்தான் அந்த ஓஎம்பி முன்னுக்கு வருதுன்னு சொன்னால் இந்த அம்மாக்களை ஏமாற்ற வேணும், நட்ட வீட்டை வேண்டி கொண்டு இவியல் வீட்டில் இருக்க வேணும்னு சொல்லி 2 லட்சம் பெறுமதியில எங்களோட பிள்ளைகள உயிர், நாங்கள் இவியலுக்கு 4 லட்சம் தாரம் எங்களோட பிள்ளைகள உயிர்களை திருப்பி தர சொல்லி எங்களோட பிள்ளைகளை தர சொல்லி. ஏன்னா நாங்கள் உயிரோட கொடுத்த பிள்ளைகளை தான் இன்றைக்கு கேட்டுக்கொண்டு நிற்கிறோம். அப்படி போகிற காலகட்டத்தை இப்போ இந்த ஜனாதிபதி தேர்தல் வருகுது. இந்த ஜனாதிபதி எங்களுக்கு ஒரு தீர்வு ஒன்று தருவாரா? இந்த காணாம போன அம்மாக்களுக்கு இதுவரையிலும் அவரும் கேட்டுக்கொண்டு பார்த்து கொண்டு தான் இருக்கிறார். ஒவ்வொரு ஜனாதிபதி கிட்டையும் நாங்கள் கேட்டுக்கொண்டு நேரையும் சந்திச்சிருக்கிறோம், நேரையும் அவங்களோட கதைச்சிருக்கிறோம். ஆனால் இதுவரையிலும் ஒரு பதில் எங்களுக்கு தெரியல.